டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஆராய்ச்சி மாணவன், உயிரினங்களை பற்றி ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு ஆராய்ச்சி மாணவன் பல்வேறு ஆராய்ச்சிகளை பல்வேறு உயிரினங்களை வைத்து செய்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக பல வருட ஆராய்ச்சிகளின் மூலம்தான் பல விடயங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. ஒரு நோய்க்கான மருந்தாக இருக்கலாம், அல்லது ஒரு நோய் ஏற்படாமல் தடுப்பதற்கான தடுப்பு மருந்தாக இருக்கலாம். எல்லாமே ஆராய்ச்சியின் மூலம்தான் கண்டுபிடிக்கப்படும். மனிதர்களில் அந்த ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பாக வேறு வேறு உயிரினங்களில் தான் அந்த ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுவது வழமை. இது நேயர்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். இந்த ஆராய்ச்சி மாணவன் ஒரு தவளை ஒன்றை வைத்து ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றான். முதலில் அவன் அந்த தவளையை ஒரு சிறு குஞ்சாகவே, ஒரு சிறிய தவளையாகவே பிடித்து தன்னோட ஆய்வுக்கூடத்திலே வளர்த்து வருகின்றான். வளர்த்து வருகின்ற பொழுது தாவு என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது அந்த தவளை தாவி பாய்வதற்கு அவன் பழக்குகின்றான். தவளையால் இப்பொழுது அந்த அந்த சொல்லை புரிந்து கொள்ள முடியும். அந்த ஆராய்ச்சி மாணவன் தாவு என்று சொன்னால் அந்த தவளை பாய்ந்து தாவி செல்லும். இந்த நிலைக்கு அந்த தவளையை அந்த ஆராய்ச்சி மாணவன் பழக்கிவிட்டான். இப்பொழுது தன்னுடைய ஆராய்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய அந்த காலம் நெருங்கிவிட்டது. இப்பொழுது அந்த தவளை நல்ல பெரிய தவளையாக வளர்ந்து விட்டது. ஓரிடத்திலே ஒரு ஒரு மேஜையிலே அந்த தவளையை நிற்க விட்டு விட்டு இந்த மாணவன், இந்த ஆராய்ச்சி மாணவன் சொல்கின்றான், தாவு என்று சொல்கின்றான். சொன்னதும் இந்த தவளை உடனே உற்சாகமாக தாவி பாய்ந்து ஓரிடத்திலே குதிக்கின்றது. மாணவன் மிக மகிழ்ச்சியாக அந்த தவளை பாய்ந்த தூரத்தை அளந்து குறித்து கொள்ளுகின்றான். தாவு என்று தான் சொன்னதும் இந்த தவளை எவ்வளவு தூரம் பாய்ந்ததோ அதனை அளந்து குறித்து கொள்கின்றான். இப்பொழுது இந்த மாணவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், ஒரு சிறிய ஒரு கூரான கத்தியினால் இந்த தவளையினது ஒரு காலை வெட்டி விடுகின்றான். வலி பொறுக்க முடியாமல் இந்த தவளை துடித்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது மாணவன் தவளையை பார்த்து சொல்கின்றான், தாவு என்று சொல்லி. தவளை ஒரு கஷ்டப்பட்டு வலியை பொறுத்து கொண்டு தன்னால் முடிந்த அளவு தூரம் தாவி பாய்கின்றது. ஆரம்பத்தில் பாய்ந்த தூரத்தை விட இந்த தூரம் குறைவாக இருக்கின்றது. அதனையும் இந்த மாணவன் அளந்து குறித்துக் கொள்கின்றான். இப்பொழுது அந்த தவளையின் இன்னொரு காலையும் வெட்டி விடுகின்றான். இப்பொழுது இரண்டு கால்கள் மட்டும்தான் தவளைக்கு இருக்கின்றன. தாவு என்று சொல்கின்றான். தவளை கஷ்டப்பட்டு தாவுகின்றது. முன்னிலும் பார்க்க குறைந்த தூரமே அதனால் தாவி பாய முடிந்தது. அதன் அந்த தூரத்தையும் குறித்துக் கொள்கின்றான். இப்பொழுது தவளையின் மூன்றாவது கால்கள் வெட்டப்படுகின்றன. தாவு என்று அதே சொல்லு மீண்டும் சொல்லப்படுகின்றது.
தவளை உயிர் போகின்ற வலியுடன் கஷ்டப்பட்டு ஒரு மிகச்சிறிய தூரத்தை தாவி பாய்கின்றது. அந்த தூரத்தையும் அளந்து இவன் குறித்து கொள்கின்றான். தவளைக்கு தெரியும் இவன் எப்படியாவது தன்னுடைய நாலாவது காலையும் வெட்டப் போகின்றான் என்று தெரிந்து விட்டது. இருந்தாலும் அது சரி, இனி என் உயிர் போகப் போகின்றது தானே என்று பொறுத்து கொண்டு காத்திருக்கின்றது. இந்த மாணவன் இப்பொழுது தவளையின் நாலாவது காலையும் வெட்டுகின்றான். வெட்டிய பின்னர் தாவு என்று சொல்கின்றான். தவளை எத்தனை தூரம் முயற்சி செய்தும் அதனால் தாவி பாய முடியவில்லை. தாவி பாய்வதாக இருந்தால் கால்களை ஊன்றி பாய வேண்டும். நான்கு கால்களும் இல்லை, நான்கு கால்களும் இப்பொழுது இல்லை, அதனால் பாய முடியவில்லை. மாணவன் மீண்டும் ஒரு முறை கூறுகின்றான் தாவு என்று சொல்லி, தவளையால் முடியவில்லை. மூன்றாவது முறையும் கூறுகின்றான் தாவு என்று சொல்லி, தவளையால் முடியவில்லை. இப்பொழுது இவன் தன்னுடைய ஆராய்ச்சியை நிறைவு செய்கின்றான். ஒரு தவளையை நாங்கள் ஒரு சொல்லை சொல்லி பழக்கும் பொழுது அந்த சொல்லின் கருத்தை அந்த தவளை புரிந்து கொள்கின்றது. ஆரம்பத்தில் அந்த நாங்கள் சொல்கின்ற சொல்லை அது கேட்டு அது செய்ய வேண்டிய செயலை மிக திறமையாக செய்கின்றது. ஆனால் பின்னர் போக போக அது நாங்கள் சொல்கின்ற சொல்லின் கருத்தை புரிந்து கொண்டாலும் அதனால் அந்த செயலை முற்றுமுழுதாக செய்ய முடியவில்லை. இப்பொழுது அடுத்ததாக அவன் எழுதிய ஆராய்ச்சி முடிவுதான் மிக ஆச்சரியமானது. அதே நேரம் தவளையின் நான்கு கால்கள் வெட்டுப்பட்டால் அதற்கு காது கேட்காமல் போய்விடும் என்று சொல்லி அவன் தன்னுடைய ஆராய்ச்சி முடிவை எழுதுகின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். நாங்கள் நினைக்கின்ற ஒரு செயலை இன்னொருவர் செய்யாத பொழுது நாங்களாகவே அதற்கு ஒரு காரணத்தை கற்பித்துக் கொள்ளுகின்ற பழக்கம் மனிதர்களாகிய எங்களிடம் இருக்கின்றது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.